இன்றைக்கு வந்து நான் இறால் போட்டு பொரிக்கிற முட்டை ரெசிபியோட வந்திருக்கேன். அதுக்கு வந்து கட்டிங் போர்டு எடுத்து வச்சுருக்கேன். வச்சுக்கொண்டு இதில் வந்து எட்டு இறால் இருக்குது. எல்லாத்துக்கும் எண்பத்தஞ்சு கிராம் சரியாக வருது. நான் தோல் எல்லாம் ரிமூவ் பண்ணி போட்டு க்ளீன் பண்ணி வச்சிருக்கிறேன். இது நல்லா குருணியாக வெட்டி எடுப்போம். இருக்கு நல்லா குருணியாக வெட்டி இருக்கிறேன். இருக்கு இதே மாதிரி எல்லாத்தையும் வெட்டி எடுக்க போறேன். இந்த இருக்க எல்லா இறாலையும் இப்படி நான் சின்ன சின்ன வெட்டி இருக்கிறேன். இறால் போட்டு முட்டை பொரிக்கிறதுக்கு முதலாவது முட்டையை அடிச்சு வைக்கணும். ஸோ அதுக்கு நான் பிரமான ஒரு பவுல் எடுத்து வச்சிருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதுல வந்து மூன்று பெரிய முட்டை எடுத்திருக்கிறேன். இதுல வந்து வெடுக்கு இருக்குல்ல, இந்த வெள்ளையா இருக்குது, இந்த வெடுக்கை வந்து ரிமூவ் பண்ணி விடுங்க. இந்த இருக்கு, இந்த இதுதான் இந்த வெள்ளையா இருக்க வெடுக்கு, இதை ரிமூவ் பண்ணுங்க. இந்த இருக்கு இந்த வெடுக்கெல்லாம் எடுத்த பிறகு உங்களுக்கு தேவைக்கு அளவான உப்பு சேருங்க. பட் நான் அரை டீஸ்பூனு கொஞ்சம் குறைய சேர்க்கிறேன். இதில் வந்து Jaffna curry powder இருக்குது, அரை டீஸ்பூன். இதில் வந்து மஞ்சள் இருக்குது, turmeric powder one eight teaspoon. இதையும் இதில் போடுங்க. இதை போட்டுட்டு நல்லா இதை மிக்ஸ் பண்ணி பீட் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இப்படி நான் பீட் பண்ணியிருக்கேன். இப்படி பீட் பண்ணி வச்ச பிறகு நாங்கள் இறாலை வந்து பொரிச்செடுப்போம். நான் ஹீட்டை கொண்டு வந்து மீடியம் ஹீட்டில் வச்சுக்கொண்டு இதில் ஒரு பேன் எடுத்திருக்கேன். எடுத்து வச்சுக்கொண்டு இதில் வந்து எண்ணெய் இருக்குது, ரெண்டு டேபிள் ஸ்பூன். இந்த எண்ணெயை விட்டு கொதிக்க விடுவோம். இந்த எண்ணெய் வச்சு எண்ணெய் வந்து கொதிச்சிடுது. இப்படி கொதிச்ச பிறகு இதில் வந்து சின்ன வெங்காயம் இருக்குது. ஒரு அளவான வெங்காயம்னா பன்னெண்டு இல்லாட்டிக்கு ஐம்பது கிராம் இருக்குது. இப்போ இதை இதில் போடுங்க. ஒரு மூன்று நிமிஷம் இதை பொரிய விடுவோம். நல்லா லைட்லி கோல்டன் ப்ரௌனாக வர வரையும். இப்போ ஒரு நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்குது. இன்னும் ரெண்டு நிமிஷம் பொரிய விடுவோம். இப்போ ரெண்டு நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்கு. ஏன்னா ஒரு நிமிஷம் விடுவோம். இப்போ வந்து நான் சரியாக மூன்று நிமிஷம் பொரிச்சிருக்கேன். இந்த இருக்கு லைட்டான கோல்டன் ப்ரௌனாக வந்திருக்கு. இப்படி வரைக்க இந்த இருக்கு நான் சின்ன சின்ன வெட்டி வச்ச இறால் இருக்குது. இந்த இறாலை இப்போ இதில் போடுங்க. இதில் வந்து உப்பு இருக்குது, ஒரு பிஞ்ச் உப்பு போடுங்க, கூட போட தேவையில்லை. இப்போ இதை மிக்ஸ் பண்ணி ஒரு மூன்று நிமிஷம் பொரிய விடுவோம். இப்போ வந்து ஒன்றரை நிமிஷமாக இதுலேருந்து பொரிஞ்சோன்னு இருக்கு. இப்போ இன்னொரு ஒன்றரை நிமிஷம், ஸோ டோட்டலியாக மூன்று நிமிஷம் இதை பொரிச்சிருக்கு. அந்த மூணு நிமிஷம் பொரிச்சா பிறகு இதில் வந்து காஞ்ச மிளகாய் இருக்குது. ரெண்டு பெரிய காஞ்ச மிளகாய் எடுத்து சின்ன சின்ன வட்டி இருக்குன்னு இதை இதில் போடுங்க.
காஞ்ச மிளகா போட்ட அப்புறம் ஒரு நிமிஷம் இதை பொரிச்சிங்கன்னா காணும். இந்த காஞ்ச மிளகா போட்ட அப்புறம் ஒரு நிமிஷம் பொரிச்சிருக்கேன். இப்போ அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிட்டேன். இந்த இப்படி பொரிச்சிருக்கிறேன். இப்படி பொரிச்ச பிறகு நாங்கள் பீட் பண்ணி வச்சுருக்க இந்த முட்டை இருக்குல்ல, அந்த முட்டை மிக்ஸுக்கு வந்து நாங்கள் பொரிச்சு வச்சுருக்கிற இறாலை வந்து எண்ணெயை வடிச்சிட்டு இதுக்குள்ளே போடுங்க அப்படி நேராக. இப்போ இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இந்த இருக்குது இப்படி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். இப்படி மிக்ஸ் பண்ண பிறகு இந்த இறால் பொரிச்ச எண்ணெய்க்குள்ளே வந்து நான் எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இதில் வந்து அந்த பேனையே திருப்பி யூஸ் பண்ண போகிறேன். ஹீட்டை கொண்டு வந்து மீடியத்துலேருந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுருக்கேன். குறைச்சி வச்சுக்கொண்டு இந்த இருக்குது நாங்கள் மிக்ஸ் பண்ணி வச்ச அந்த இறால் முட்டை இருக்குது. இப்போ இதை இதில் விடுங்கோ. இப்போ இதை மூடி போட்டு நல்லா வேக விடுவோம். நாலு நிமிஷம் மூடி போட்டு விட்டு நான் இப்போ இதை மற்ற பக்கம் திருப்பி விடுவோம். இப்போ மற்ற பக்கம் திருப்பி இருக்கு. நான் ஒரு ரெண்டு நிமிஷம் வேக விடுவோம். இப்போ மற்ற பக்கம் வந்து ரெண்டு நிமிஷம் நான் வேக விட்டு நான் இந்த நல்லா வேகிட்டுது. ஸோ இப்படி தான் இந்த இறாலில் வந்து முட்டை செய்கிறது செய்து முடிஞ்சது.